அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். புதிய கட்சியை டிசம்பர் 23ஆம் தேதி அறிவிக்க உள்ள OPS கட்சி தொடங்கியதன் நோக்கம் என்ன? தமிழகத்தில் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அதிமுகவின் பொருளாளராக இருந்தவர், அதிமுகவின் மிக உயரிய பதவியான ஒருங்கிணைப்பாளர் பதவியிலும் இருந்தவர், இப்படி பல்வேறு பொறுப்புகளை வகித்த OPS அவர்கள் அதிமுகவிலிருந்து கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு நீக்கப்பட்டார். பொதுக்குழுவின் மூலமாக அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அந்த பொதுக்குழு செல்லாது. மேலும் தானே கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், என்னை நீக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கும் இல்லை என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்குகள் இன்றளவும் நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வருகிறது. இத்தனை காலம் கடந்த பின்பு OPS எப்படியாவது தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். அது எதுவுமே நடைபெறவில்லை. மேலும் தற்போதைய சூழ்நிலையில் OPS அவர்கள் அதிமுகவின் கட்சி வேட்டியை கூட கட்ட முடியாத நிலையில் இருந்து வருகிறார். 18வது மக்களவைத் தேர்தலில் OPS வெற்றி பெற்றிருந்தால் நிலைமை வேறு விதமாக இருந்திருக்கும். ஆனால் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட அவர் தோல்வி அடைந்திருந்தார். அதே சமயத்தில் இந்தியாவிலேயே சுயேட்சையாக போட்டியிட்ட வேட்பாளர்களில் அதிக வாக்குகளை பெற்ற வேட்பாளர் என்ற நற்பெயரை பெற்றாலும் கூட அவரால் வெற்றி பெற முடியவில்லை. மேலும் இவரது அணியில் இருந்த பெங்களூர் புகழேந்தி, கூப்பா கிருஷ்ணன், JCT Prabhakar போன்றோர்கள் நீங்கள் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட வேண்டாம், தேனி தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டும் OPS அதை கேட்கவில்லை. காரணம், ttv தினகரனுக்காக தேனி தொகுதியை விட்டுக் கொடுத்து ராமநாதபுரம் தொகுதிக்கு சென்றார். ஆனால் ttv தினகரனும் அங்கு தோல்வி அடைந்திருந்தார். இதனால் இந்த மூவரும் OPS அணியிலிருந்து 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த உடனேயே வெளியேறிவிட்டார்கள். OPSக்கு வலது இடதுகரமாக செயல்பட்டு வந்த வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள் தொடர்ந்து OPSக்கு ஆலோசனை கூறிக்கொண்டிருந்தாலும் கூட அதிமுகவில் இணைவதுதான் அவர்களது பிரதான நோக்கமாக இருந்தது. புதிய கட்சியை தொடங்கக்கூடிய திட்டத்தில் அவர்கள் இல்லை. இனிமேலும் OPSஐ நம்பிக்கொண்டிருந்தால் நமது அரசியல் எதிர்காலம் இருண்டுவிடும் என பலர் வேறு கட்சியில் இணைந்து விட்டார்கள். இறுதியாக மனோஜ் பாண்டியனும் திமுகவில் இணைந்து விட்டார். தற்பொழுது OPSக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு புதிய கட்சியை அறிவிக்க வேண்டும். அதிமுகவில் இணைவதற்காக அவர் எவ்வளவு முயன்றும் அதற்கு தொடர்ந்து முட்டுக்கட்டைகளை இட்டு வருகிறார் EPS. இனிமேலும் பொறுமை காத்தால் நம்மை நம்பி வந்த தொண்டர்கள் நிர்கதியாக நிற்க வேண்டியதுதான். மேலும் அவர்களும் நம்மை சபிக்கக்கூடிய நிலைக்கு அவர்களை நாம் ஆளாக்கிவிட வேண்டாம் என்ற எண்ணத்தில்தான் OPS தற்பொழுது புதிய கட்சியை அறிவித்துள்ளார். டிசம்பர் மாதம் டெல்லிக்கு சென்ற அவர் அப்பொழுதே புதிய கட்சியை பதிவு செய்யும் பணிகளை தேர்தல் ஆணையத்தில் தொடங்கிவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் அது குறித்த அறிவிப்புகள் வெளியாகவில்லை. காரணம், அதிமுகவில் இவரை இணைப்பதாக இருந்தால் அது தடையாக இருக்கும் என்பதனால்தான் அவர் அறிவிக்கவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. தற்பொழுது டெல்லி சென்று amithsha அவர்களோடு ஆலோசனை நடத்தியிருந்தார். அப்பொழுது தனது புதிய கட்சிக்கான திட்டத்தை அறிவித்திருக்கிறார் என்றுதான் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனெனில் டெல்லியிலிருந்து திரும்பிய பின்பு தான் புதிய கட்சியை தொடங்க மாட்டேன் என அறிவித்திருந்தாலும் கூட இத்தனை காலமாக தனது லெட்டர் பேடில் அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு என செய்திகளை வெளியிட்டு வந்த OPS அவர்கள் திடீரென ஞாயிற்றுக்கிழமை அதிமுகவினுடைய தொண்டர்களின் உரிமை மீட்பு கழகம் என வெளியிட்டுள்ளார். இதன் மூலம் அவரது அரசியல் கட்சி உறுதியாகிவிட்டது. ஆனால் இதுவரையிலும் முறைப்படி அறிவிக்கவில்லை. காரணம், டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி இவர்களது அணியினுடைய ஆலோசனை கூட்டம் சென்னை வேப்பேரியில் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற உள்ளதாக சொல்லப்படுகிறது. அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி எம்ஜிஆர் இறந்த நாளில் கட்சிக்கான அறிவிப்பு இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதன் மூலம் தமிழகத்தில் மேலும் ஒரு புதிய கட்சி உருவாகியுள்ளது. இந்த புதிய கட்சி தமிழக வெற்றிக் கழகம் திமுகவோடு கூட்டணி அமைக்குமா அல்லது மீண்டும் NDA கூட்டணியில்தான் கூட்டணி அமைப்பார்களா? இதன் மூலம் OPS அவர்கள் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்க பாடுபடுவாரா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. நன்றி.